அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் வக்ர பெயர்ச்சி காரணமாக மார்ச் 9ஆம் தேதி முதல் நிச்சயம் நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க வித்யாகரகரான புதன். ஏனென்றால் ராசிக்கு அதிநட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார் புதன். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் அமர்ந்து வலுவிழந்த அமைப்பில் நீச்சம் பெற்று வலம் வந்த நிலையில் தற்போது அவர் வக்ரகதியில் திரும்பி சப்தமஸ்தானத்தை நோக்கி நகர்வது உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் மட்டும் சப்தமத்தை நோக்கி நகரவில்லை. ஏற்கனவே ராகு மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளும் சப்தமத்தை நோக்கி எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பிற்கு மாறுவதால் உறுதியாகவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல மாற்றமும் வளர்ச்சிக்கான அற்புதமான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாக சிம்மராசிக்காரர்களை தேடி வருவதற்கான அற்புதமான யோகத்தை ராசிக்கு சகாயமானவராகவும் அதே சமயம் 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். தனாதிபதியாகவும் குடும்பாதிபதியாகவும் வாக்காதிபதியாகவும் அதே சமயம் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் தற்போது அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பது நிச்சயம் சாதகமற்ற அமைப்புதான். அந்த நிலையில் வக்ரகதியில் திரும்பி 7ஆம் இடத்தை நோக்கி 9ஆம் தேதி முதல் நகர்வது உண்மையிலும் மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் அற்புதமான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாகவே இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது அவர் 2ஆம் இடமாகிய குடும்பஸ்தானத்தை 7ஆம் பார்வையால் பார்க்கிறார். தனஸ்தானத்தை பார்ப்ப வித்யாகாரகரான புதன் மட்டுமல்ல, அவருடன் இணைந்து மார்ச் 29ஆம் தேதி மொத்தமாக 6 கிரகநிலைகள் அஷ்டமத்தில் வலுவிழந்த அமைப்பிலும் நேர்கதியிலும் சஞ்சரிப்பதால் உறுதியாகவே அதற்கு பிறகு அதிரடியான மாற்றத்தை நிச்சயம் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவேதான் சிம்மராசிக்காரர்கள் இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் அபரிவிதமான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். பொதுவாகவே புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக நிச்சயமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், மற்றவர்களுக்கு கற்பிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் சாதகமற்ற சூழலில் இருந்தால் நிச்சயமாக நோய்வாய்ப்படுவதற்கான சூழல் உருவாகுவதோடு எளிதில் முடிக்க வேண்டிய பணிகளை கூட சிக்கல் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான சூழல் உருவாகும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் தற்போது வலம் வந்து கொண்டிருக்கிறார். 9ஆம் தேதிக்கு பிறகு அந்த இடத்திலிருந்து வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்வதால் உறுதியாகவே நல்ல மாற்றத்தை புதன் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். சாதகமாக வலம் வரும்போது எவ்வளவு கடினமான பணியாக இருந்தாலும் அவற்றை எளிதில் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை அள்ளி கொடுப்பாருங்க. அந்த வகையில் பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களுக்கு அதுபோன்ற அற்புதமான ஒரு தருணத்தை தான் இந்த தருணத்தில் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார் வித்யாகாரகரான புதன். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் வரவும் செலவும் இதுவரை கிட்டத்தட்ட ஒரே நிலையில் நீடித்த நிலையில் தற்போது செலவு அதிகரித்தாலும் கூட உறுதியாகவே கடன் வாங்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை சிம்மராசிக்காரர்களுக்கு திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அஷ்டம சனியின் ஆதிக்கம் துவங்கக்கூடிய இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் ஏற்படாத வகையில் சுக்கிரன், புதன் உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகள் பார்த்து கொள்கின்றன. எனவே இந்த வேளையில் பொருளாதார ரீதியான சிக்கல்களையும் இன்னல்களையும் அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக உறுதியாக சிம்மராசிக்காரர்களுக்கு இல்லை என்பதை கிரகநிலைகள் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. ஆனால் இந்த வேளையில் அதீத கவனத்துடன் உறவுகளை கையாளும் போது நிச்சயமாக கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை அவர்கள் மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ளலாம், அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை மற்றவர்கள் திரித்து சொல்வதற்கான வாய்ப்பும் உள்ளது. எனவே இந்த தருணத்தில் மற்றவர்களுடன் ஏதேனும் கருத்து மோதல் அல்லது பிரச்சனை இருந்தால் அதை அவர்களுடன் நேரடியாகவே விவாதியுங்கள். அதனால் பல சிரமங்களை உறுதியாக தவிர்க்க முடியும். அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் சற்று விட்டு கொடுத்து சென்றால் மிகப்பெரிய அளவிலான உறவுகள் இழப்பு, உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளை விளக்குவதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும் என்பதை வித்யாகாரகரான புதன், சனி உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அஷ்டம சனியின் ஆதிக்கம் முழுமையாக துவங்காத இந்த சூழலில் உறுதியாகவே திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட மகிழ்ச்சி நிறைந்த நல்ல செய்திகள் இனிமையாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு என உத்தியோக ரீதியாகவும் விரும்பக்கூடிய மாறுதல் மிக சிறப்பாக இந்த வேளையில் உங்களை வந்து சேருவதற்கான நல்ல யோகம் உண்டு. சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாகவும் கனகச்சிதமாகவும் அமைவதால் இந்த தருணத்தில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் நீங்கி ஒத்துழைப்போடு பல்வேறு வகையான பணிகளை உற்சாகத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் மேற்கொள்வதால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய அனைத்து வகையான முடிவுகளும் மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கருத்து வேற்றுமை உள்ளிட்ட பிரச்சனைகள் நீங்கும். சரக்குகளை கடனுக்கு அனுப்பிய சூழலில் தற்போது கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்களை சந்தித்து வரக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அவற்றில் நல்ல மாறுதல் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்பிற்கு நல்ல வரவேற்பும் முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் சினிமா துறையில் செல்வாக்கு குறையாத வகையில் மிக அபரிவிதமான வளர்ச்சியை நிறைவாக சந்திக்கலாங்க. பல்வேறு வகையான கவலைகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கலைத்துறையினருக்கு உறுதியாகவே அதில் நல்ல மாற்றம் நிறைவாக கிடைப்பதோடு முன்னேற்றத்திற்கான வழிவகையையும் அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது அரசியல் துறைக்கு புதன் உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் மிக சிறப்பாகவும் துடிப்புடனும் செயல்பட்டு பல பணிகளை கனகச்சிதமாக செய்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக மாணவ மாணவியர் பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். அரசியல் சார்ந்த பணிகள் மட்டுமல்ல, விவசாயம் சார்ந்த பணிகளிலும் இந்த தருணத்தில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி நிச்சயம் நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும்.